உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உணவு எது? உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்கள் கிட்ட, உறவுகள் கிட்ட கேட்டால் 10ல் 8 பேர் என்ன சொல்லுவாங்க? பிரியாணின்னு தானே சொல்லுவாங்க. முன்னெல்லாம் பண்டிகைக்கு தான் பிரியாணி. ஆனால் பிரியாணி சாப்பிட்றதே பண்டிகையாக மாறிடுச்சு. இப்போது பிரியாணி சாப்பிட்டா தான் அந்த ஃபுல்ஃபில் ஆகுது அந்த நாள்னு சொல்கிறவங்க உங்களில் எத்தனை பேர்? அப்படிப்பட்ட பிரியாணியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. முதல்ல பிரியாணிங்கிற வார்த்தை எப்படி வந்துச்சு தெரியுமா? பிரியன்கிற பாரசீக சொல்லேருந்து மருவி பிரியாணிங்கிற சொல் வந்திருக்கு. பிரியன்கிறது சமைக்கிறதுக்கு முன்னால் வறுக்கிறோம் இல்லையா, அதுக்கு தான் இந்த சொல்லை பயன்படுத்தியிருக்காங்க. பிரிஞ்சிங்கிற பாரசீக சொல்லுக்கு அரிசின்னு பொருள். இப்படி பாரசீகத்திலேருந்து இந்த சொற்களும் பிரியாணியும் இந்தியாவுக்குள்ளே எப்படி வந்துச்சுன்னு நாம் பார்க்க போகிறோம். பாரசீகத்திலேருந்து முகலாயர்கள் மூலமாக இந்தியாவுக்கு வந்திருக்குன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, 1398வது வருஷம் துருக்கி மங்கோலிய படையெடுப்பில் தைமூர் மூலமாக இந்தியாவுக்கு வந்தது தான் பிரியாணி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அரேபிய வணிகர்கள் இந்தியாவில் வாணிபம் செஞ்சதால் இந்தியாவுக்குள்ளே பிரியாணி வந்திருக்குன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. சரி, முகலாயர்கள் மூலமாக தான் பிரியாணி வந்திருக்குன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. அதுவும் ஷாஜகான் மனைவி மும்தாஜ் மூலமாக தான் இந்தியாவுக்கே பிரியாணி வந்திருக்குன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. ஷாஜகான் மனைவி மும்தாஜ்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? தாஜ்மஹால் தானே ஞாபகம் வரும். இனிமே உங்களுக்கு பிரியாணி கூட ஞாபகம் வரலாம். ஒரு நாள் மும்தாஜ் முகலாய படை வீரர்களை சந்திக்க போகிறாங்க. அப்போ போர் வீரர்கள் எல்லாம் ரொம்ப பலவீனமான ஊட்டச்சத்து குறைவான மாதிரி மும்தாஜுக்கு தெரியுறாங்க. அதை பார்த்து மும்தாஜ் ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. அதுவும் ஒரு நாட்டோட போர் வீரர்கள் இது போல இருந்தா போர்ல நாடு தோல்வி அடையும்னு பயந்துட்டு அரசாங்கத்துக்கு உத்தரவு போடுறாங்க. போர் வீரர்களுக்கு நல்ல சத்தான உணவா சுவையான உணவா கொடுக்க சொல்லி உத்தரவு போடுறாங்க. அதாவது அரிசி பிளஸ் இறைச்சி இதெல்லாம் வச்சு சுவையான உணவு ரெடி பண்ண சொல்றாங்க. அப்படி அவங்க உத்தரவுப்படி அவங்க ஆலோசனைப்படி முகலாயர்களால் செய்யப்பட்டது தான் பிரியாணின்னு சொல்றாங்க. இதை வச்சு பார்க்கும்போது போர் வீரர்களுக்காக செய்யப்பட்டது தான் பிரியாணி. அவங்க போருக்கு போகிற இடத்துல அவங்க கிட்ட இருக்கிற அரிசி ப்ளஸ் இறைச்சி மசாலா பொருட்கள்லாம் ஒன்றா கலந்து பிரியாணி தயார் பண்ணி சாப்பிட்ருக்காங்க. இப்போ பிரியாணி செய்கிற முறைக்கும் அப்போ பிரியாணி செஞ்ச முறைக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. அரிசியை தண்ணியில் கழுவாமல் நெய்யில் ஊற்றி நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துடுவாங்க. அதுக்கப்புறமா தான் மசாலா பொருட்களை சேர்த்து செய்வாங்க. இப்படி செய்கிற பிரியாணி ரொம்பவே சூப்பராக இருக்குமா. போர் சமயத்தில் களைப்பில் இருக்கிற வீரர்களுக்கு இது மாதிரி உணவு கிடைச்சா ஒரு கட்டு கட்டாமலா இருப்பாங்க. வரலாற்றுப்படி 16வது நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் பிரியாணி வந்ததா சொல்கிறாங்க. ஆனால் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ் மண்ணில் அது ஊன் சோறுங்கிற பேரில் வழக்கத்தில் இருந்திருக்கு. சங்க இலக்கியத்தில் சொல்லப்படுது ஊன் அப்படின்னா இறைச்சின்னு அர்த்தம். பதிற்று பத்தில் சோறு வேறு என்ன ஊன்துவை அடிசில் ஓடா பிடர் உள்வெளி இருத்து இப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. இந்த பாடலுக்கு பொருளே சங்க காலத்திலேயே ஊன் சோறு, அதாவது இறைச்சியோடு சோறு இருந்திருக்கு, அதாவது பிரியாணி இருந்திருக்குன்னு தான் பொருள். இதை வச்சு பார்க்கும்போது நம்ம பண்டைய காலத்தில் மக்களும் பிரியாணியை ரசித்து ருசித்து சாப்பிட்ருக்காங்கன்னு தெரிய வருது. இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுற பிரியாணி பாரசீகத்துலேருந்து வந்த படைப்பாளர்கள், சுற்றுலா பயணிகள், வணிகர்கள் இவங்க மூலமாக இந்தியாக்குள்ளே நுழைஞ்சி இப்போ ரொம்பவே முக்கியமான இடத்த பிடிச்சிருக்கு. காலப்போக்கில் அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி சுவையில் நிறைய மாற்றம் செஞ்சு விதவிதமான பிரியாணி வகைகள் இந்தியா முழுக்க பரவி கிடக்கு. ஆம்பூர் பிரியாணி, திண்டுக்கல் பிரியாணி, மலபார் பிரியாணி, லக்னோ பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி இப்படி வேறு வேறு பேரில் இந்தியா முழுக்க கொண்டாடிட்டே தான் இருக்காங்க. இப்படி வேறு வேறு பேரில் இந்தியா முழுக்க கொண்டாடிட்டே தான் இருக்காங்க. ஆயிரம் தான் சொல்லுங்கள், பிரியாணிங்கிறது பேரா இல்லை அது ஒரு emotion. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ பிரியாணி பிடிக்கும்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.